இங்கே வருகின்ற அனைத்து மக்களும் அனுபவிக்க அருள் தாரும். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக இங்கு திறந்து வைத்திருக்கின்ற குடிலானது இந்த ஆண்டு பத்தொன்பதாவது ஆண்டாக சிறப்பான முறையிலே இங்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து இதை திறந்து வைத்த மத்தியோடு சிஎஸ்ஐ செயலருக்கு போதகர் மரியாதைக்குரிய பாஸ்டர் மிஸ்டர் விக்டர் ஞானதாஸ் அவர்களே, துணை போதகர் ஜே லால் அவர்களே, அதுபோல இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் தலைவர் மரியாதைக்குரிய தங்கப்பன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பொறுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் அருள்ராஜ் அவர்களே, மற்றும் இந்த நமது இந்த பகுதியைச் சேர்ந்த பெரியவர்களே, ஸ்போர்ட்ஸ் கிளப் இளைஞர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை கூறி, உண்மையிலேயே இந்த பகுதி இளைஞர்களை நான் பாராட்டுகிறேன். காரணம் என்னவென்றால், இந்த வயதான பருவத்தில் கூட இளைஞர்கள் கூட சேர்ந்து இதன் தலைவர் இன்று நல்ல பெயரை எடுக்கும் விதமாக இந்த குடில் மாத்திரமல்ல, இந்த பகுதியிலே இளைஞர்களுக்கு பொதுமக்களுக்கு உதவி செய்யும் விதத்திலே சிறப்பான திட்டங்களை தீட்டி இதை செயல்படுத்துவது உண்மையிலேயே மதிப்புமிக்க செயலாகும். இப்ப கூட உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த பகுதியிலே இந்த மாவட்டத்திலேயே பேர் போன ஒரு நிகழ்ச்சியாக, உலகத்திலேயே பேர் போன ஒரு நிகழ்ச்சியாக இந்த பாலப்பள்ளத்திலே இது நடக்கிறது. கடந்த ஆண்டு நமது எஸ்பி தர்மராஜன் அவர்களின் மனைவி இந்த குடிலை திறந்து வைத்த நேரத்திலே அவர்கள் பேசினார்கள், இங்கே வாழ்த்துரை வழங்கினார்கள். அந்த அளவிற்கு சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வாக இன்று palappallam ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சி பெரிய நிகழ்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. கருங்கல்ல கூட அந்த அளவு இல்லை. கருங்கல்ல நீங்க எல்லாம் கருங்கல் கருங்கல் சொல்லுவாங்க. இன்னைக்கு கருங்கல்ல அப்படி ஒரு கூட்டமே இல்லை. அதை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் palappallam என்று இன்னைக்கு இருபத்தி மூணு தான் ஆச்சு. இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்னு, ஒன்னாம் தேதி எல்லாம் பார்க்கப்போ இந்த பகுதியில் உள்ள கூட்டத்தை பார்க்கும் பொழுது இந்த மாவட்டம் அல்ல, கேரள மாநிலத்தில் உள்ள இளைஞர்கள் கூட இந்த குடிலை பார்ப்பதற்கு வருகிறார்கள், வர இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க குடிலை அமைத்த இந்த வில்சார் ஸ்போர்ட்ஸ் கிளப் அனைத்து உறுப்பினர்களுக்கும் தலைவருக்கும் இதை திறந்து வைத்த பாஸ்டர் விக்டர் ஞானராஜ் அவர்களுக்கும் அதுபோல ஜெயலால் பாஸ்டர் ஜெயலால் அவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி, இது பத்தொன்பதாவது ஆண்டு ஆகினாலும் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த நிகழ்ச்சி இங்கு பத்தொன்பது ஆண்டுகள் அல்ல, இது நூறாண்டு காலம் தொடர்ந்து நடக்க வேண்டும். இன்னும் இளைஞர்கள் சிறப்பான முறையிலே இதில் பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை வர வர பெரிய நிகழ்ச்சியாக palappallam என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு அங்கம் அல்ல, ஒரு முக்கிய நகரம் என்பதை எடுத்துக்காட்டும் விதத்தில் முன்னால் இதை நடத்தி கொண்டிருந்த தம்பி இவர்களெல்லாம் சேர்ந்து நடத்தினார்கள். இன்னும் அநேக இளைஞர்கள் இதில் பங்கு சேர்க்க வேண்டும். பெருமை அடைய வேண்டியது palappallam மட்டுமல்ல, இந்த வில்சார் ஸ்போர்ட்ஸ் கிளப் என்பதை நீங்கள் நினைத்து செயல்பட வேண்டும். வாழ்க்கையிலேயே நாம் நல்ல காரியங்களை செய்து வாழ்க்கை வாழ்வதற்கு மனிதனாக வாழ்வது மட்டுமல்ல, கடவுளுக்காகவும் நாம் வாழ வேண்டும். இறைவனை சார்ந்து வாழ வேண்டும். இறைவன் நம்மளை பாராட்டும்படி வாழ வேண்டும் என்ற நினைப்போடு நாம் வாழும் பொழுது உண்மையிலேயே பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆதங்கம் மனதில் வருகிறது. அந்த முறையிலே பிறருக்கு நல்ல சேவைகளை செய்து கொடுத்து நல்ல மனிதராக வாழ்ந்து நல்ல பெயர் வாங்க வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டுதான் இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப் என்பதை கூறி வாழ்க வளமுடன், இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து பெரும்புகளை சேர்க்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான் ஜேக்கப் அவர்களுக்கு ஜீவன் சேரிட்டி மற்றும் வின்ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் இளைஞர்கள் சார்பாகவும் பாலப்பள்ள மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உரையாற்றுவதற்காக ரெவரண்ட் ஜெயலால் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பர்களே, இந்த மகிழ்ச்சியான நேரத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். கடவுள் மனிதனானார், மனிதனை புனிதனாக்க. எனவே ஆண்டவருடைய பிறப்பை திருமறையினூடாய் நாம் பார்க்கின்ற பொழுது மாட்டுக் கொட்டகையிலே முன்னணியிலே கிடத்தியிருக்கிற அனுபவத்தை வாசிக்கின்றோம். அந்த நிகழ்வு இன்றைக்கு உலக அளவிலே அனைத்து இடங்களிலும் இயேசுநாதர் பிறக்கின்ற பிறந்திருக்கிறார் என்று சொல்லுகிற அனுபவத்தை குடில்கள் அமைத்து விளக்குவது ஒரு மரபாக இருக்கிறது. அந்த மரபின் அடிப்படையில் palappallam பகுதியை சார்ந்த அன்பிற்குரிய நண்பர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள் கடந்த பல வருடங்களாக மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது மிகுந்த ஒரு பெருமைக்குரிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம், அருகாமையில் இருக்கிற திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், அருகாமையில் இருக்கிற மாநிலமாகிய கேரளா போன்ற பகுதியிலிருந்து அநேகர் வருடந்தோறும் இந்த குறிப்பிட்ட நிகழ்வுக்கென்று சிறப்பாக வந்து இதனை பார்த்து ரசித்து இயேசுநாதருடைய பிறப்பை கண்டு களித்து செல்லுகின்ற அனுபவமாயிருக்கிறது. ஒவ்வொரு வருடங்களிலும் இந்த குடிலுக்கென்று ஒரு சிறந்த ஒரு சிறப்பான ஒரு தலையங்கத்தை வைத்து அந்த குடிலை அமைப்பார்கள். அந்த குடிலுக்கு உள்ளே இருக்கிறதான அந்த அமைப்புகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறதாக இருக்கும். எனவே இந்த வருடத்தில் அந்த குடில் பகுதிக்கு உள்ளே இருக்கிறதான கருத்தை வெளிப்படுத்தும் வண்ணமாய் இந்த வாலிபர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அவர்கள் எடுத்த ஒரு நல்ல ஒரு தலையங்கம் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. என்ன என்று சொன்னால், நன்மை தீமை என்று சொல்லுகின்ற இரண்டு நிகழ்வுகள் இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்றன. மனிதன் நன்மையை தெரியாமல் தீமையையும் தெரியாமல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எனவே நன்மை என்றால் நன்மை செய்கிறவனுக்கு, நன்மையாக வாழுகிறவனுக்கு நன்மையாக முடியும் என்பதை பரலோகத்தின் அனுபவமாகவும், தீமை செய்கிறவன், தீமையாக வாழ்கிறவன், தீமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் நரகத்தில் செல்வான் என்கின்ற இந்த இரண்டு நிகழ்வுகளையும் மையப்படுத்தி இதன் உட்பகுதியை அமைத்திருக்கிறார்கள். சுருங்க சொன்னால், நல்லதை செய்கிறவர்களுக்கு பரலோகம், தீமையை செய்கிறவர்களுக்கு நரகம் என்று சொல்லுகின்ற ஒரு சிறப்பான ஒரு கருத்தை வெளிப்படுத்துகின்ற ஒரு குடிலாக இந்த வருடத்தில் அமைந்திருக்கிறது. இதை பொறுப்பேற்று மிக சிறப்பாக வடிவமைத்து இதற்குரிய முழு பண செலவுகளையும் பொறுப்பேற்று செய்து கொண்டிருக்கிற அன்பிற்குரிய நண்பர்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நீங்கள் ஆரம்பித்திருக்கிற இந்த பணியிலே குறிப்பாக இந்த வருடத்திலே நீங்கள் வெளிப்படுத்துகின்ற கருத்து மிக சிறப்பானதாக இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை பார்க்கிறவர்கள் வந்து கண்டு களித்து வாழ்க்கையில் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இது ஒரு சிறப்பான ஒன்றாக அமைகிறது என்பதை நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்ளுகின்றோம்.
அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவ பிறப்பு என்றாலே ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். அது ஒரு சிலருக்கு மாத்திரமல்ல, உலகில் உள்ள அத்தனை மக்களுக்கும் அது ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் என்று கிறிஸ்து பிறந்தபோது தேவதூதர்கள் இந்த உலகின் மக்களுக்கு அறிவித்தார்கள். அவ்வண்ணமாக கிறிஸ்துவினுடைய அந்த பிறப்பின் செய்தி எங்கெல்லாம் கடந்து சென்றதோ அங்குள்ள மக்கள் இன்னல்கள் நீங்கி அவருடைய அடிமை தடைகளிலிருந்து விடுதலை பெற்று வாழ்வு பெற்றார்கள். அது மாத்திரமல்ல, அந்த மக்கள் இந்த உலகிலே சிறந்த மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதை கிறிஸ்துவின் பிறப்பு மக்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அருமையான போதகர் சொன்ன வண்ணமாக இந்த குடில் அந்த உணர்வை அதை பார்க்கின்ற மக்களுக்கு கொடுக்கும் வண்ணமாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த உலகிலே நாம் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் சிறந்தவர்களாக வாழ்ந்து நல்லவர்களாக வாழ்ந்து இறைவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்ற காரியங்களை நிறைவு செய்வது நம்முடைய பொறுப்பு. அது மாத்திரமல்ல, அதிலே நாம் தவறுகின்ற போது, அந்த பொறுப்பிலிருந்து நாம் வழிவிலக்கி செல்லுகின்ற போது அதுவும் நம்மை அழிவுக்கு வழிநடத்தி செல்லும் என்ற எச்சரிப்பை இந்த குடில் தந்து கிறிஸ்து பிறப்பின் உண்மையான நோக்கத்தை உணர செய்கின்ற வண்ணமாக அமைந்துள்ளது. இதை அமைத்த அருமையான வின்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினுடைய ஒவ்வொரு அங்கத்தினர்களுக்கும் நாம் நன்றி சொல்லுகின்றேன். இதற்காக அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருடமும் பெரும் முயற்சி எடுக்கின்றார்கள். எல்லாரும் சொன்ன வண்ணமாக இன்றைக்கு palappallam உலக அளவிலே அறியப்பட்ட ஒரு இடமாக மாறியிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு இந்த குடில் ஒரு உதாரண ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இந்த பகுதியிலே கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, இதில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து சமய இன மக்களும் ஒன்றிணைந்து இதிலே பங்கேற்பது ஒரு மனித சமூகத்தின் ஒன்றிணைப்பிற்கும் இந்த குடில் வழிகோலுகின்றது. எனவே இத்தகைய ஒன்றிணைவும் அன்பு பகிர்வும் தொடர்ந்து இங்கே பெருக வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த குடில் அமைக்கின்ற இந்த குழுவினர் வெறும் குடிலை மட்டும் அமைத்து செல்வதில்லை. அநேக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களையும் அவர்கள் செய்து எளிய மக்கள் மகிழ்வுற வாழ அவர்கள் பல காரியங்களை செய்கின்றார்கள். அது மேலும் சிறப்பானது. கிறிஸ்து பிறப்பினுடைய உண்மையான அந்த நோக்கத்தை, மற்றவர்களோடு மகிழ்வை பகிர்ந்து கொள்ளுகின்ற அந்த நோக்கத்தை அவர்கள் செயல்படுத்துவது மகிழ்ச்சிக்குரியது. அதற்காகவும் நான் அவர்களை வாழ்த்துகின்றேன். இறைவனுடைய துணை உங்கள் அனைவரோடும் கூட இருந்து இந்த palappallam குடிலின் மூலமாக மக்கள் உள்ளங்களிலே இறைவனை பற்றிய சிந்தனை உருவெடுப்பதோடு மக்கள் வாழ்விலே புதிய மாற்றங்களும் உருவாக கடவுள் அருள் புரியட்டும் என வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
ராஜ் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து
தேவன் தந்தாரா இயேசு மைந்தனை, அன்பாயிந்தாரா நம்மை மீட்கவே. போற்றி பாடுவோம் தூய பாலனை, புகழ்ந்து பாடுவோம் இயேசு பாலனை. போற்றி பாடுவோம் தூய பாலனை, புகழ்ந்து பாடுவோம் இயேசு பாலனை. தேவன் தந்தாரா இயேசு மைந்தனை, அன்பாயிந்தாரா நம்மை மீட்கவே.
பாவங்கள் சாபங்கள் மாறிட, கண்ணீர்கள் கவலைகள் மறந்திட, பாவங்கள் சாபங்கள் மாறிட, கண்ணீர்கள் கவலைகள் மறந்திட, போற்றி பாடுவோம் தூய பாலனை, புகழ்ந்து பாடுவோம் இயேசு பாலனை, போற்றி பாடுவோம் தூய பாலனை, புகழ்ந்து பாடுவோம் இயேசு பாலனை. தேவன் தந்தாரா இயேசு மைந்தனை, அன்பாயிந்தாரா நம்மை மீட்கவே. ஆறு.